சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மலராக கருதப்படும் தும்பை சிவ பூஜையில் விசேஷமாக கருதப்படுவதற்கு என்ன காரணம்? Thumbai poo ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. வெள்ளை நிறத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும் இந்த பூ சிவ பூஜைக்கு மிகவும் உகந்தது. இது மிகவும் மருத்துவ குணமும் வாய்ந்ததும் கூட. சிவபெருமான் ஏன் தும்பை பூவுக்கு தனது திருமுடியில் இடம் கொடுத்தார் என்பதற்கு புராண கதையும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் தும்பை என்ற பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தியான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்க எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில்தான் இருக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில் ஐயனே, எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதில் உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வாய் தவறி வரம் கேட்டுவிட்டாள் தும்பை. ஈசனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிய அப்போதுதான் தான் ஈசனிடம் கேட்ட வரம் தவறாகிவிட்டது என புரிந்து, கடவுளே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட கருணைக்கடலான ஈசன் தும்பையை நீ அடுத்த பிறவியில் பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார். அன்று முதல் 5 இதழ்களை கொண்ட Thumbai poo இறைவனுக்கு மிகவும் பிரியமான பூவாகிவிட்டது. எங்கும் கிடைக்கும் தும்பை பூவை கொஞ்சம் பறித்து பிரார்த்தனை செய்வோம். எல்லாவற்றையும் விட Thumbai poo மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும் 7 ஜென்மத்திலும் இருக்க வேண்டிய கூடிய தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் விலகும்.